Hi viewers, Bhai style veg biryani basmati அரிசியில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான பொருட்கள். நான் இந்தியா கேட் கிளாசிக் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இந்த கிளாசிக் ரைஸ் பளபளப்பாக கிடைக்குங்க பிரியாணிக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ 1/4 கப் கொரியண்டர் லீவ்ஸ், 1/4 cup mint, ginger garlic paste, 1/4 cup சின்ன size soya chunks, half cup rajma, ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க ராஜ்மாவை முதல் நாளே நைட்டே ஊற வச்சுடுங்க. ஹாஃப் கப் ராஜ்மா, சிறிதளவு பீன்ஸ், ஒரு பெரிய சைஸ் கேரட், ஒரு பச்சை மிளகாய், ஒரு தோல் சீவன உருளைக்கிழங்கு, 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, நல்லா பழுத்த 2 தக்காளி, இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் 1.5 கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கான அளவுகள் தான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ 2 சின்ன சைஸ் பிரிஞ்சி இலை, 3 க்ளவுஸ், சின்ன சைஸ் ஜாதிபத்திரி, ஒரு ஸ்டார் ஹனி, சிறிதளவு பட்டை, இதெல்லாம் எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய், 1 டீஸ்பூன் சோம்பு. இப்போ ஊற வச்சு எடுத்து வச்சுக்க ராஜ்மாவை குக்கரில் போட்டு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வெஜிடபிள், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் இது போல் கட் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாஸ்மதி அரிசியை தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு வாட்டரில் அலசி எடுத்தால் போதும். இப்போ இது 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன் ராஜ்மாவை. இப்போ கடாய் வச்சு கடாய் சூட் பண்ணி 1/4 கப் ஆயில் விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஆயில் விருப்பமோ அந்த ஆயிலில் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆயில் சூடானதும் எடுத்து வச்ச ஹேர்ப்ஸ் அதில் போட்டுக்கோங்க. ஹேர்ப்ஸ் பொரிஞ்சதும் சோம்பு ஹேர்ப்ஸ் எல்லாம் போட்டு அது பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் போட்டுக்கோங்க.
வெங்காயத்தை போட்டதும் சிறிதளவு அதில் சால்ட் ஆட் பண்ணுங்க. வெங்காயம் சீக்கிரம் வணங்கி கொடுக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வணக்கணுங்க. இதில் முக்கியமான ஸ்டெப்பே இந்த வெங்காயம் வணங்குறது தான். வெங்காயம் கலர் மாதிரி நல்ல ப்ரௌன் கலராக மாறணும். இவ்வளோ மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தேவையான 2.5 teaspoon ginger garlic paste போட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி மெரூன் கலர்னால் மாறினதும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடணும். இதுதான் இந்த பிரியாணிக்கு அதிகப்படியான சுவையை குடிக்கக்கூடிய ஸ்டெப்புங்க. ஸோ ஆனியன் வந்து இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா முருக ப்ரௌன் கலராக மாறினதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி ஸ்டைல் பிரியாணிக்கு முக்கியமான ஸ்டெப். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு சுருளை வதங்கி வந்திருக்கு. இது கலர் இந்த அளவுக்கு மாறி இருக்கும். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி தான் வெஜிடபிள்ஸ் போடுறேன். நான் ரொம்ப சூடாயிடுச்சு. ஸோ பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டு ஒரு 4 நிமிஷம் நல்லா வதக்கி விடுவோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வதங்க விடுங்க. இப்போ குக்கரில் விசில் வச்சு எடுத்து வச்சுருக்க ராஜ்மாவை இதில் போட்டுக்குவோம். 3 விசில் விட்டு இதில் கலக்கும்போது வெஜிடபிள்ஸோடு இது கரெக்டாக வெந்துக்கும், குழையாமல் கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ புதினாவை ஆட் பண்ணி புதினா நல்லா சுருண்டு வர மாதிரி நல்லா வணக்கி விடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சோயா சங்ஸை இதில் ஆட் பண்ணி தக்காளி போடுவோம். இந்த ஸ்டேஜில் தான் தக்காளி போடணும். தக்காளி போட்டதுக்கப்புறம் சோயா போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் தக்காளி நல்லா சுருளை வதங்கணுங்க. தக்காளியில் இருக்க ரா டேஸ்ட் போகணும். ஸோ இப்போ 1.5 teaspoon red chilli, 1.5 teaspoon biryani masala எடுத்திருக்கேன்.
இப்போ தக்காளி வணங்கிருச்சுங்க. தக்காளி வணங்கினதும் சோயா சங்ஸை போட்டுக்கலாம். ஸோ இந்த 1/4 கப் சோயா சங்ஸை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இது போல் கலந்து விடுங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்து வச்சுக்க மசால் பொடிகளை இதில் போட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இது போல் செய்யல உங்களுக்கு பிரியாணி அடி பிடிக்காமல் வரும். இப்போ 1 டீஸ்பூன் கர்ட் போட்டிருக்கேன். கர்டில் ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. டேங்கியான டேஸ்ட் கர்டு போடும்போது நமக்கு கிடைக்கும். இப்போ மல்லி இலையில் இருக்கக்கூடிய தண்டு பகுதி, நுனி தண்டு பகுதியை நீக்கி ஒரு கைப்பிடி அளவு இதில் போட்டிருக்கேன். இது ரொம்ப பிரியாணிக்கு டேஸ்ட்டும் வாசனையும் தூக்கலாக கொடுக்குங்க. இது போல் இளந்தண்டு உங்களுக்கு கிடைச்சா அதை பிரியாணிக்கு யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு 2.5 கப் வாட்டர் எடுத்திருக்கேன். 1.5 கப் பாஸ்மதி அரிசிக்கு 2.5 கப் வாட்டர் விட்டுருக்கேன். இந்தளவு மட்டும் தண்ணி போதும். ஏன்னா நம்ம பிரியாணி அரிசியை ஆல்ரெடி 10 நிமிஷம் ஊற வச்சு தண்ணியை தனியாக வடிகட்டி எடுத்திருக்கோம். இந்த ஸ்டேஜில் தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணதும் மூடி போட்டு இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ கொதி வந்ததும் பாஸ்மதி அரிசியை அதில் போட்டுடுங்க. பாஸ்மதி அரிசி 10 நிமிஷத்துக்கு மேலே ஊறிட வேண்டாம். அந்த ஊற வச்சுருக்க வாட்டரை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வாட்டரோட தான் மெஷர் பண்ணி இதுக்கு அளவு தண்ணி ஊற்றிருக்கோம். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரிசியை போட்டதும் அடுப்பை மறுபடியும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் மசாலாவோட அரிசி நல்லா கலக்கிற மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பண்ணும்போது நாக்குக்கு உப்பு தூக்கலாக கரிக்கிற மாதிரி தெரியணும். அதுதான் இப்போ பிரியாணி கரெக்டான சால்ட்டாக அளவாக இருக்கும். இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மேலே வெயிட் வச்சுடுங்க. இப்போ இது மீடியம் ஃப்ளேம்லேயே 7 நிமிஷம் இப்படி குக் ஆகட்டும். இடையில ஓப்பன் பண்ண வேணாம். 7 நிமிஷம் இப்படியே குக் ஆகணும். இப்போ நம்ம தேவையான ரைத்தாவை ரெடி பண்ணிக்குவோம். நல்ல திக்கான தயிரில் இது போல் ஆனியன் ரைத்தா இந்த பிரியாணிக்கு ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
வாசனைக்காக சிறிதளவு மல்லி இலை போட்டிருக்கேன். தோசைக்கல்லில் வச்சு தோசைக்கல் நல்லா சூடானதும் 7 நிமிஷம் குக்கான பிரியாணியை எடுத்து தோசைக்கல் மேலே வச்சு, தோசைக்கல் ஆல்ரெடி 5 நிமிஷம் சூடு பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அந்த கல்லில் இருக்க சூட்டில் பிரியாணியை வச்சு 5 நிமிஷம் அந்த ஹீட்லேயே மேலே வெயிட் வச்சு புழுங்க விடுங்க. இதுதான் தம் குக்குங்க. 5 நிமிஷம் புழுங்கினதும் பளபளப்பான நம்ம வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக அரிசி தனித்தனியாக வாசனையாக சூப்பராக பாய் பிரியாணி ஸ்டைலில் வெஜிடபிள் பிரியாணினே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும் ராஜ்மா போடுறதுனால. இது போல் ட்ரை பண்ணுங்கள். இதில் கொடுத்துருக்க அளவு, மெஷர்மெண்ட், டைமிங் எல்லாம் இது போலவே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரியே கிடைக்கும். ஸோ சுவையான ராஜ்மா யூஸ் பண்ணியிருக்க பாய் ஸ்டைல் வெஜ் பிரியாணி ரெடி. இது போல் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.